காலை வணக்கம். ஒரு பெரிய பிரச்சனை என்னென்னா, வழக்கறிஞர்களை வந்து என்ன சொல்றது, அறிவிக்கப்பட்ட மூத்த வழக்கறிஞர், டிசைனேட்டட் சீனியர் ஜட்ஜஸ், சீனியர் அட்வொகேட்ஸாக போடுறது பெரிய பிரச்சனையாக இருந்துக்கிட்டே இருக்குது. அடிக்கடி உச்ச நீதிமன்றத்துக்கு வழக்கு போட்டாங்க. இறுதியாக வந்து அது ஜெய்சிங் கேஸ், இந்திரா ஜெய்சிங் AIR 2017 SC 5017. அதுக்கப்புறம் மறுபடியும் AIR 2023 SC 309. இந்த ரெண்டு வழக்குகளில் கடைசி வழக்குகளில் வந்து பல்வேறு வரைமுறைகளை ஒதுக்கி வச்சாங்க. அந்த வரைமுறைகளை மறுபடியும் உயர் நீதிமன்றத்துக்கு, உச்ச நீதிமன்றத்துக்கு போய் மூன்று நீதிபதிகள் கொண்ட குழுமம் நீதிமன்றம் AIR 2025 Supreme Court 3124, AIR 2020 Supreme Court 3124. அதில் இந்த எர்லியர் இந்திரா ஜெய்சிங் கேஸில் கொடுக்கப்பட்ட அந்த 100 பாயிண்ட் மெரிட் பாயிண்ட்ஸ், அந்த பாயிண்ட்டுக்கு அடிப்படையில் தேர்ந்தெடுக்கிறதுல பல சிக்கல்கள் இருக்கிறதுனால அதை வந்து உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் என்று கருத்து தெரிவிச்சிருக்காங்க. அவங்க என்னென்னா, அட்வொகேட்டு பாரில் எவ்வளோ வருஷம் இருக்கிறாருன்றதுக்கு பாயிண்ட்டு கொடுக்கறது வந்து அது அர்த்தம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது வந்து மூத்த நீதிபதிகளும் மூத்த வழக்கறிஞர்களும் இந்த மனு செய்தவர்களுக்கு வந்து இன்டர்வியூ வச்சு செலக்ட் பண்ணுறது வந்து வழக்கறிஞர் தொழிலை அவமானப்படுத்துவதாகவும் சொல்லியிருக்காங்க. அப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னா, இதில் என்னென்னா, இதில் வந்து இந்த பாயிண்ட்ஸில் வந்து ஸ்பெசிஃபிக் பாயிண்ட்ஸ் இல்லை. எதுக்குன்னா கேரக்டருக்கு, ஆனஸ்டிக்கு, இன்டெகிரிட்டிக்கு அது வந்து ரொம்ப முக்கியமானதுன்னு சொல்லி இருக்காங்க. அதனால் இது வந்து வெளிப்படையான தன்மையாக, குறிக்கோள், நல்ல குறிக்கோள், உயர்ந்த குறிக்கோள் கொண்ட தன்மையாக, மிகவும் நேர்மையாக செய்யப்பட்ட செயலாக இருக்க வேண்டும்ன்றதுக்காக தான் இவங்கெல்லாம் இதெல்லாம் இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் வச்சுட்டு இந்த தீர்ப்பை வந்து 4 மாதத்துக்குள்ளே நடைமுறைக்கு கொண்டு வந்து அந்தந்த உயர்நீதிமன்றங்களும் அந்தந்த உச்ச நீதிமன்றமும் அந்த ரூல்ஸ் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் ஸ்பெசிஃபிக்காக என்ன அழுத்தம் கொடுத்துருக்காங்கன்னா, இப்போ ரெக்கமெண்டேஷனை அனுமதிக்கிறதுக்கு வந்து ஃபுல் கோர்ட்டு தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து ஒருமனதாகவும் தேர்ந்தெடுக்கலாம், இல்லை என்றால் ஓட்டு போட்டும் தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்து 10 இயர்ஸு மினிமம் குவாலிஃபிகேஷன் அது இருந்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் இந்த இதுக்கு முன்னாடி போட்ட மனுக்களெல்லாம் அவங்க பழைய இதுலேயே பண்ணலாம். இனிமேல் வருடத்துக்கு ஒரு முறை இந்த மூத்த வழக்கறிஞர் டிசைனேட்டட் சீனியர் அட்வொகேட் ப்ராசஸை நீங்கள் கண்டிப்பாக நடத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. புது இப்போ தனிப்பட்ட நீதிபதிகள் வந்து யாரையாவது ரெக்கமெண்ட் பண்ணுற அந்த நடைமுறையை வந்து ட்ராப் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் பண்ணி இப்போ புதுமையான உத்தரவு கொடுத்துருக்காங்க. இதை பாருங்கள். அதாவது நான் ஆரம்ப காலத்தில் 7வது வருஷம் 8வது வருஷமே இருப்பேன். என்ன இப்போ அது 8 வருஷம் 1981ல் வழக்கறிஞரான 88ல் எனக்கு சேம்பர் கிடச்சிச்சு. அப்போல்லாம் 7 வருஷம் இருந்தால் போதும் சீனியர் அட்வொகேட். அப்போ என்ன ப்ரொசஸ்ன்னா 2 சீனியர் அட்வொகேட் ரெக்கமெண்ட் பண்ணால் போதும், நம்மள டிசைனேட்டட் சீனியர் ஆக்குவாங்க. ஆனால் என்னை கேட்கும்போது நானே அதற்கு தகுதி அற்றவன் என்ற அடிப்படையில், ஏன்னா நான் தெருவில் நின்று போராடிக்கிட்டு இருந்தேன், பல விஷயங்களில் வந்து சட்டப்புறம்பாகவும் நடந்துக்கிட்டு இருக்கேன். அதனால் நானே அதுக்கு தகுதி இல்லாதவன் நினச்சி நான் அதை ஒதுங்கிட்டேன். இன்றைக்கும் நான் அதை தான் நினைக்கிறேன். நான் வந்து என்னை இப்போது சில வருடங்களாக என்னை மாற்றிக்கொள்கிறேன் என்றாலும் கூட மீண்டும் அந்த உள்ள ஒரு அந்த ஒரு ஒரு சாத்தான் உள்ளே தூங்கிட்டு இருக்கு, அது எப்பாவது வெளியே வந்துருமான்ற பயம் இருக்குது. அதனாலே 43 வருஷம் ஆனால் கூட, நான் 45 வருஷம் ஆக போகுது பார்த்துங்க. இந்த அடுத்த டிசம்பர் வந்ததுன்னா 44 முடிஞ்சு 45 வருஷம். மூத்த வழக்கறிஞர் டிசைனா இளம் வழக்கறிஞர்களோடு இருந்துட்டு போகிறேன். அதனால் நீங்கள் வந்து இதை கொஞ்சம் கவனமாக வச்சுக்குங்க. என்ன நடைமுறையில் வந்திருக்குன்றதை பாருங்கள். குறிப்பாக நேர்மை, நியாயம், ஒழுக்கம் இவைகள் வந்து வழக்கறிஞர்களுக்கு சரியான தகுதியாக இருக்க வேண்டும்னு இந்த தீர்ப்பில் சொல்லியிருக்காங்க. 10 வருடம் கம்பல்சரியாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த ரோஸ்டர் சிஸ்டத்தை மாற்றி புது ரோஸ்டர் சிஸ்டம் பாயிண்ட்டுங்களெல்லாம் போட சொல்லியிருக்காங்க. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. 4 மாதத்துக்குள்ளே நடைமுறைப்படுத்தும்.